Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு ஹாஃப் கேஜி நண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது நண்டு மசாலா தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஜாரில் தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். நண்டு பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டைலில் பண்ணலாங்க. நிறைய வெரைட்டி, நிறைய ஸ்டைலில் பண்ணலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பேஸ்ட் ஆகிற வரைக்கும் கூட வதக்கிக்கலாம். நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா கோட்டாக இருக்குது மிளகாத்தூள். நான் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். சேர்த்துட்டு நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வேக வைக்கலாம். திட்டமான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம்.
அரைச்சி போட்ட விழுதை சேர்த்து நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். சுட சுட சாதம் போட்டுட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சுட சுட சாதம் போட்டு இந்த மசாலா நண்டு தொக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமான சுவையில் இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போதுமே இருக்கணும். கமெண்ட் பண்ணுங்கள் அவசியம். ரெடி ஆயிடுச்சு. மசாலா நண்டு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதம் போட்டு 2 அப்பளம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.